சென்னை மாநில கல்லூரி அருகே எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், ஈபிஎஸ்-ஐ கண்டித்து மாநில கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த மேலும் விவரம் என்ன? இந்த போராட்டத்திற்கான முக்கிய காரணம் என்ன?
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து சென்னை மாநில கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் கோவையில் பேசிய அவர், இந்து சமய அறநிலைத்துறை நிதியிலிருந்து கல்லூரிகள் கட்டுவது என்பது சதி செயல் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்குத்தான் திமுக உள்ளிட்ட அதன் கூட்டணி கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் சென்னை மாநில கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். கல்வி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஒன்று. அது இந்து சமய அறநிலைத்துறை நிதியிலிருந்து கட்டுவதால் இவருக்கு என்ன பிரச்சனை என்று அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் RSS குரலாக, பாஜகவின் அடிமையாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார் என்று அவர்கள் பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை RSS போன்ற ஒரு சித்தரிப்பை அடங்கிய புகைப்படத்தை கையில் ஏந்தியவாறு அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இதே நேரத்தில் மாணவர்கள் நம்மிடையே பேசும்பொழுது பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதில் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே திராவிட கட்சியாக அவர்கள் செயல்படவில்லை, பாஜகவின் ஊதுகோலாக அவர்கள் செயல்படுகிறார்கள். அதனால் இந்த நிதியிலிருந்து, இந்து சமய அறநிலை நிதியிலிருந்து கல்லூரி கட்டுவதால் அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்ற கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதே நேரத்தில் அதிமுகவில் இருக்கக்கூடிய அண்ணா, திராவிடம் போன்ற சொற்களை அவர்கள் நீக்கிவிட்டு தங்களுடைய அடிமைத்தனத்தை காட்ட வேண்டியது தானே என்று அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். சலாமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.